அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். 29/7/2024 ஜூலை மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:02 வந்து சூரியன் உதயம் ஆகுது. திதி வந்து இன்று இரவு 9:11 வரை நவமி திதி. அதுக்கப்புறம் தசமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:40 வரைக்கும் பரணி நட்சத்திரம். அந்த 2:40க்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் பிற்பகல் 2:40 வரை, அதாவது இன்றைக்கி மதியம் 2:40 வரை சித்த யோகம் இருக்குது. அதுக்கப்புறம் பூரா நமக்கு வந்து மரண யோகமாக மாறிடுது அந்த 2:40க்கு அடுத்து. நாம யோகம் வந்து பார்த்திங்கன்னா இன்று அதிகாலை 12:18 வரைக்கும் சூலம் நாமம். அதுக்கப்புறம் இரவு 9:36 வரை கண்டம். அதுக்கப்புறம் விருத்தி நாமம் யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் வந்து இன்று காலை 10:11 வரைக்கும் தைத்துளை கரணம். அதற்கு பிறகு இரவு 9:11 வரைக்கும் கரசை கரணம். அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:40 வரைக்கும் அஸ்தம். அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை. மாலை வந்து 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும். மாலை ராத்திரி வந்து 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை குரு ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் 7:30 9 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசையில் வந்து சூலம் வந்து இருக்குது. கிழக்கு திசையில் வந்து நம்ம முக்கியமான காரியங்களுக்காக நம்ம போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகிறது நல்லது. அந்த தயிரை வந்து கணபதியை நினச்சி, உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை வச்சு நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்கும். சந்திராஷ்டமக்காரவங்களும் வந்து நாளைக்கு வந்து சரி இன்றைக்கி வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் சந்திராஷ்டமம் வந்து யாருக்குன்னா பார்த்தீங்கன்னா மதியம் 2:40 வரைக்குமே அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு, அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்க காலையில் கொஞ்சமாக பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு குடிச்சிட்டு போகிறது ரொம்ப நல்லது. இதையே வந்து நீங்கள் சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களும் நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா மதியம் வரைக்கும் வந்து அஸ்தத்துக்கு இருக்குது, அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் இந்த பாலில் சர்க்கரை போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இது வந்து நமக்கு கிருத்திகை நாளைக்கு வந்து கிருத்திகை விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால முருகப்பெருமானை வந்து வழிபடுறது நமக்கு வந்து பல வெற்றிகள் வந்து நமக்கு கிடைக்கும். கிருத்திகைக்கு வந்து நிறைய பேர் விரதம் இருந்து கும்பிடுவாங்க. அந்த மாதிரி முருகனோட மந்திரங்கள்லாம் சொல்லி சரவண பவ மந்திரத்தை சொன்னாலே போதும். இல்லை ஓம் கந்தா போற்றி கடம்பா போற்றின்னு அந்த போற்றி விஷயங்களை வந்து 108 தடவை வந்து சொல்லி முருகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. சிவ வழிபாடும் பண்ணலாம். சிவ வழிபாடு நாளைக்கு இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால சிவ வழிபாடும் நீங்கள் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த நவமி திதியில் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, புதுசாக நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து புது ஸ்டவ் வாங்கியிருக்கோம், புது அடுப்பு வாங்கியிருக்கோம், அந்த அடுப்பை வந்து நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இந்த நவமி திதி இன்றைக்கி இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து அந்த புது அடுப்பை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்க இவங்கெல்லாம் வந்து நம்ம சின்னதாக வந்து ஒரு அடுப்பு வந்து நம்ம வாங்கணும். அதாவது பழைய அடுப்பை கொடுத்துட்டு இப்போ வீடு கட்டுறவங்கன்னு இல்லை, பொதுவாக பழைய அடுப்பை கொடுத்துட்டு புது அடுப்பு வாங்கலாமா அப்படின்னு எக்ஸ்சேஞ்ச் மாடலில் வந்து நீங்கள் வந்து பழைய ஸ்டவ்வை கொடுத்துட்டு புது அடுப்பு வாங்கி நீங்கள் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறதும் அதை வந்து அதாவது பழசை டிஸ்போஸ் பண்ணி புதுசாக வாங்குறதுக்கும் இந்த திதி வந்து ரொம்ப நல்லது. கால்நடைகள் வந்து வாங்கலாம். அதாவது பெட்டெல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த திதியில், இந்த நவமி திதியில் வந்து வாங்குறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி விதை விதைக்க செடி நடுறதுக்கும் இந்த திதி வந்து ரொம்ப நல்லது. கிணறு வெட்ட, குளத்தை வந்து தூர் வாடுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி இந்த நவமி திதியில் வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இதாங்க இந்த பஞ்சாங்கம். இது வந்து இன்றைக்கி எல்லாமே நான் சொல்லிட்டேன். திதி, சந்திராஷ்டமம் இதெல்லாம் வந்து அதுக்கு என்ன பரிகாரங்கிறதையும் சொல்லிட்டேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.